بسم الله الرحمن الرحيم.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: من أحبها أحبه الله أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் சலாத்தினை எத்தி வைத்தவனாக சில தகவல்களை தங்களுக்கு மத்தியிலே பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். அன்னை ஹதீஜா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பற்றிய சில தகவல்கள். அவர்கள் யார் நமக்கெல்லாம் தெரியும். குரேஷி வம்சத்திலே பிறந்த ஒரு தூய்மையான செல்வந்த குடும்பத்திலே, செல்வ குடும்பத்திலே பிறந்த ஒரு பெண். அது மாத்திரமல்ல, தாய் வழியிலும் தந்தை வழியிலும் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொந்தத்தை உடைய ஒரு பெண். ஹுவைலித் அவர்களுடைய மகளார் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இந்த பூமியிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு இறைவனுக்காக வேண்டி பூமியிலே சஜிதா செய்வதற்காக வேண்டி தங்களுடைய சிரசை தாழ்த்திய இஸ்லாமிய முதல் பெண்தான் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் காலம் வரை வேறு எந்த பெண்ணையும் திருமணம் முடித்ததில்லை. அது மாத்திரமல்ல, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்நாள் முழுவதும் மறக்காத ஒரு மனைவியாக, குடும்ப தலைவியாக வாழ்ந்து காண்பித்தவர்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். அவருடைய சிறப்புகள் நிறைவாக ஏராளமாக இருந்தாலும் கூட ஒரு சில தகவல்களை தங்களுக்கு மத்தியிலே பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை பரப்பிய அந்த ஆரம்ப காலகட்டத்திலே இருந்து சுமார் 10 ஆண்டுகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து மறைந்தவர்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவத்திற்கு பிறகு 10 ஆண்டுகள் உடன் இருந்தவர்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். அவருடைய சிறப்புகளிலே ஒன்று, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் முடிப்பதற்கு முன்பே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி அந்த அரபி குறைஷிகள் அல்அமீன், அஸ்ஸாதிக், உண்மையாளர், நம்பிக்கையாளர் என்றெல்லாம் போற்றி புகழ்ந்தார்களோ, அதே போல அல் அஃபீஃபா பத்தினி பெண், அத்தாஹிரா சுத்தமான பெண் என்று குரேஷிய அரபிகளால் புகழாரம் சூட்டப்பட்டவர்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். அவர்களிடத்திலே ஒரு தடவை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிவிரைவாக வருகின்றார்கள். வந்து ஜம்மிலூனி ஜம்மிலூனி, என்னை போர்த்தி விடுங்கள் போர்த்தி விடுங்கள் என்பதாக பதறி அவர்கள் வருவதை பார்த்த அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், நாயகமே என்னாயிற்று, ஏன் இவ்வளவு பதஷ்டத்தோடு வந்திருக்கின்றீர்கள் என்று வினவ, தங்களுக்கு முதன் முதலாக வஹி இறங்கிய சம்பவத்தை, நிகழ்ச்சியை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து கூற, யாரோ ஒருவர் வந்து என் முன்னே நின்றார், அவரை பார்த்ததிலிருந்து எனக்கு ஒரு அச்சம் ஏற்பட்டு விட்டது, எனது உள்ளத்திலே ஏதோ மாறுதல் ஏற்பட்டு விட்டது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபோது பயத்திலே அவர்கள் போர்த்துங்கள் போர்த்துங்கள் என்று திரும்ப கூறிய போது அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கூறிய வார்த்தைகள் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய, தாய்மார்கள் விளங்க வேண்டிய வார்த்தைகள். ஒரு கணவன் தனது இல்லத்திற்கு வரும் பொழுது இல்லத்தரசி எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? கணவனுடைய மனம் கோணாமல் மாத்திரமல்ல, மனம் ஆறுதல் தரும்படி, மனம் சந்தோஷப்படும்படி இல்லத்தரசிகள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக, அதே நேரத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள் என்பதற்கு பறைசாற்றும் முகமாக 6 அடையாளங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எடுத்து கூறுகின்றார்கள். நாயகமே, ஏன் நீங்கள் பதஷ்டப்படுகின்றீர்கள்? அல்லாஹ் தாலா உங்களை சோதித்து விடுவான் என்றா? நிச்சயமாக உங்களை சோதித்து விட மாட்டான். உங்களை யார் மூலமாவது தண்டித்து விடுவான் என்றா? நிச்சயமாக தண்டித்து விட மாட்டான். என்று சொன்னால், நீங்கள் உங்களிடத்திலே 6 குணங்களை நான் பார்க்கின்றேன். முதலாவதாக, சொந்த பந்தங்களோடு சேர்ந்து வாழ்வதிலே முன் உதாரணமாக நீங்கள் திகழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். சில்மன் கத்தாக்க வஅஃபு அம்மன் வலமக்க என்ற ஹதீஸுக்கு ஏற்ப யாரெல்லாம் உங்களை வேண்டாம் என்று ஒதுங்கி வாழ்கின்றார்களோ அவர்களை வேண்டும் என்று சேர்ந்து வாழுங்கள் என்று ஹதீஸிலே வந்திருப்பதைப் போல நீங்கள் அனைத்து சொந்தங்களையும் பிரிந்து விடாமல் ஒன்று சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். இது உங்களிடத்தில் இருக்கின்ற ஒரு உயர்ந்த குணம், மற்றவர்களிடத்திலே இருப்பதை விட நிறைந்த குணம். அது மாத்திரமல்ல, உங்களுடைய பேச்சிலே ஏதாவது ஒரு நேரத்திலே, ஏதாவது ஒரு சமயத்திலே, எப்பொழுதாவது ஒரு சந்தர்ப்பத்திலாவது ஒரு முறையாவது பொய் சொல்லி இருக்கின்றீர்களா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. ஒரு முறை கூட எந்த சந்தர்ப்பத்திலும் பொய் பேசாத ஒரு மனிதரை நான் இந்த உலகத்திலே பார்த்ததில்லை உங்களை தவிர. இது உங்களிடத்தில் இருக்கின்ற இரண்டாவது குணம். மூன்றாவது குணம், நீங்கள் உங்களோடு வாழ்கின்ற மக்களிடத்திலே ஒரு பண்பை மேற்கொள்கின்றீர்கள். யாரெல்லாம் சிரமத்தில் இருக்கின்றார்களோ அவர்களை இனம் கண்டு அவருடைய சிரமத்தை நீக்குவதற்கு என்ன வழிவகை இருக்கின்றதோ அவைகளை எல்லாம் நீங்கள் செய்து கொண்டு அவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றீர்கள். சிரமத்திலே வாழ்பவர்களுக்காக வேண்டி அவருடைய சிரமத்தை உங்களுடைய சிரமமாக கருதி அதை நீங்கள் அந்த சிரமத்திலிருந்து அவர்களுக்கு விடுதலை தந்து விடுகின்றீர்கள். இது மூன்றாவது குணம் என்று சொன்னால், நான்காவது ஒரு பண்பு இருக்கின்றது. யாரெல்லாம் பண வசதி இல்லாமல் சாப்பிடுவதற்கு வாழ்வதற்கு வழிவகை தெரியாமல் இருக்கின்றார்களே, அவர்களுக்கெல்லாம் நீங்கள் முன்னின்று சென்று அவர்களுக்காக வேண்டி உழைத்து அதில் கிடைக்கின்ற வருமானத்தை அவர்களுக்கு கொடுத்து அவர்கள் சுகமாக வாழ்வதற்கு வழிவகை செய்து கொண்டிருக்கிறீர்களே, இந்த புண்ணிய குணம் யாரிடத்திலே இருக்கப் போகின்றது? இது நான்காவது குணம் என்று சொன்னால், ஐந்தாவது குணம், யார் எப்பொழுது விருந்தாளியாக வந்தாலும் உங்களைப் போல விருந்தாளிகளை உபசரிக்க முடியாது. விருந்தாளிகளை உபசரிப்பது என்பது உங்களிடத்திலிருந்து படிக்க வேண்டிய பாடமாக இருக்கின்றது. அந்த அளவிற்கு விருந்தாளிகளை நீங்கள் உபசாரம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள், அவர்களுக்கு அந்த அளவிற்கு கண்ணியம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள், அந்த அளவிற்கு அதை பேணிக் கொண்டிருக்கின்றீர்கள். இது ஐந்தாவது குணம் என்று சொன்னால், ஆறாவது குணம், யாரெல்லாம் சத்திய பாதையிலே நடந்து கொண்டிருக்கின்றார்களோ, இறைவழி பாதையிலே தங்களை இணைத்துக் கொண்டிருக்கின்றார்களோ, அவர்களுக்கு எவ்வாறெல்லாம் உதவ வேண்டுமோ அவ்வாறெல்லாம் நீங்கள் முன் சென்று மனமுவந்து உதவி செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அவர்களுக்கெல்லாம் நீங்கள் அவனாக இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். அப்படிப்பட்ட இந்த ஆறு குணங்கள் படைத்த உங்களிடத்திலே வேறு ஏதாவது ஜின்னு ஷைத்தான் வந்து உங்களை தீங்கு ஏற்படுத்தி விடுமா? நிச்சயமாக இருக்காது. நீங்கள் உங்களை ஆசுவாசப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று ஆறுதல் படுத்தி நாயம் ஸல்லல்லாஹு அவர்களை மன அமைதிப்படுத்துவதற்கு காரணமாக இருந்தவர்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்று சொன்னால், இந்த ஹதீஸை நாம் புகாரி ஷரீஃபிலே பார்க்கின்றோம் என்று சொன்னால், நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆரம்ப நேரத்திலே அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டியதைப் போல, ஒரு மலை மீது இந்த குர்ஆன் ஷரீஃபை நாம் இறக்கியிருந்தால் அதை தாங்க முடியாமல் மலை கூட சுக்குநூறாக திருத்தி போய்விடும் என்ற அந்த இறை நேரடி வசனங்களை முதன் முதலாக சுமந்து வந்தபோது அதை எதிர்கொள்வது கடினமாக தெரிந்தபோது அந்த கடினத்தை எல்லாம் ஆறுதல் சொல்லி அதற்கு மருந்திட்டு மன சந்தோஷத்தை ஏற்படுத்திய பெருமை அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு உண்டு என்பதை நாம் இந்த ஹதீஸின் வாயிலாக தெரிந்து கொள்கின்றோம். அது மாத்திரமல்ல, இன்னும் அவருடைய சிறப்பு தொடர்கின்றது. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.